பொதுவாக எதுவுமே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூட்டு போட்டு போடுறத விட ஏற்கனவே இருக்கிற ரூட்டில் போய் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் தான் அதிகம். அதுவும் சினிமாவில் ரொம்ப அதிகம். அது இதுக்கு நம்ம superstar rajiniயே விதிவிலக்கு கிடையாது. அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேறு படங்களை வந்து எடுத்து இயக்கி ஜெயித்தவங்க, நடித்து ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு ஹீரோயினாக இருக்கிறவங்க, ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், யா காமெடியனாக இருக்கட்டும், அதை தான் பண்ணுவார். உதாரணமாக டைரக்டரே வச்சிங்களேன், இப்போ இவர் எடுத்தார் நெல்சன் ஜெயிலர் படத்தில் வந்து இவர் பண்ணார். அவர் அதுக்கு முன்னால் என்ன அவர் படம் எடுத்திருந்தார்? கோலமாவு கோகிலா, ஓகேவா? அதுக்கு அடுத்தது டாக்டர், இதெல்லாம் ஹிட்டு. அதுக்கப்புறம் தான் இவருடைய படத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டாரு, ஜெயிலருக்கு கூப்பிட்டுக்கிட்டாரு. நீங்கள் நினைக்கலாம் எல்லாரும் அப்படி தானே இருக்கிறாங்க, தவிர வந்து நெல்சன் அப்படிங்கிறது ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணார், அதுக்காக வந்து எல்லாத்தையுமே rajini அப்படி பண்ணுறாருன்னு உண்மைதான் அது. தாச ஞானவேல் வந்து ஜெய்பீம் படத்தை ஹிட்டு கொடுத்தாரு. அது ஓடிடியில் வந்தால் கூட பெரிய ஹிட்டு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ரெண்டு மூணு படம் எடுத்து ஃபெயிலியர். அப்போ வந்து superstar கண்டுக்கவே இல்லை. ஆனால் இந்த ஹிட்டு கொடுத்த உடனே தனக்கு அடுத்த படத்தை கொடுத்துட்டார் வேட்டையன். இது இவர் இது சரி தப்புன்னு சொல்ல வரல, இதுதான் யதார்த்தம். ஆனால் இந்த யதார்த்தத்தை உடைக்கக்கூடிய ஒரு மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வையில் இருக்கிறது simbu தான். இப்போ பார்க்கிங் படம் நல்ல ஒரு பேர் வாங்குச்சு. ஏன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் ரொம்ப அழகான ஒரு சப்ஜெக்டை, சின்ன சப்ஜெக்ட் தான், ஆனால் அதை அழகாக சொன்னார், அப்படி தான் சொன்னார். அதை சொல்லி மிகச் சிறப்பாக அதை எடுத்திருந்தாருன்னு சொல்லி பரவலாக அது பேசப்பட்டது. அந்த சின்ன பட்ஜெட்டுக்கு ஏற்ற ஒரு சின்ன லாபமும் வந்தது. இருந்தாலும் பெரிய அளவில் பேசப்படலை. ஆனால் அந்த படத்தை இயக்கிய ராம்குமாருக்கு தன்னுடைய simbu அடுத்த படத்தை கொடுத்தார். அதான் simbu ஃபார்ட்டி நைன். அதாவது ஒரு கல்லூரி ப்ரொஃபஸராக இல்லை வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டானு தெரியல, ஒரு இன்ஜினியரிங் புக்கு இருக்குது, அதுக்குள்ளே ஒரு கத்தி செருகப்பட்டு அந்த ரத்தம் தோய்ந்த லெவலில் இருக்க அந்த கத்தின்னு பார்த்து ஒரு பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்துச்சு இல்லையா அந்த போஸ்டரு, அந்த படம் simbu ஃபார்ட்டி நைன். அது இதே சிம்புக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். அது str fifty Desingu Raja இயக்குறார் இல்லையா அந்த படம். ஆக்சுவலாக இது வந்து கமலுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் தான் அதை தயாரிக்கிற மாதிரி இருந்தது. பட்ஜெட் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால கமல் கொஞ்சம் யோசித்தார். அதனால் simbu என்ன பண்ணார், அந்த தேசிங்கு ராஜாவுடைய ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, அதை நம்ம கொண்டு வந்து நிச்சயம் அதை வந்து ஒரு திரைப்படம் ஆக்கணுங்கிறதுனால அதை இவரே தயாரிக்கிறதுக்கான விஷயத்தில் பண்ண அதை இவரே தயாரிக்கக்கூடிய ஒரு முடிவில் இறங்கி இப்போ களத்தில் இறங்கியிருக்கிறாரு. இதுக்கு முடி தேசிங்கு ராஜாவுடைய கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் நல்லா இருந்தது. அதே நேரத்தில் அது வந்து கொரோனா ஊரடங்குக்கு கொஞ்சம் நாளுக்கு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருக்கும் நினைக்கிறது தான் வந்தது. அதனால அதோடைய ரீச் பெருசாக போகலை. இருந்தாலும் சரி இவர்கிட்ட ஒரு திறமை இருக்குங்கிறத உணர்ந்து அவரை கேப்சர் பண்ணி இந்த படத்தை கொடுத்தாரு. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் சந்தானம் அவருடைய காமெடியில் வந்து நிறையா நமக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆபாசமாக இருக்குது, ரெட்டை ரத்தம் இருக்குது, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். அதை தாண்டி அப் அப்போ இந்த அவர்கிட்ட ஒரு கலைஞன் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்து டிவியில் இருந்து அவரை வந்து பெரிய திரைக்கு இழுத்துட்டு வந்தது சிம்பு தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ சிம்புடைய படத்தில் அவர் நடிக்கிறாரு. இந்த தான் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுக்காக தான் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்த பிறகு காமெடினா நடிக்க மாட்டேன்னு அறிவித்தவர் சிம்புக்காக வந்திருக்கிறாரு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நீ என்ன செஞ்சிருக்கிற, ஒரு சாதாரண சின்ன ஆஃபீஸ்லேருந்து சினிமா பட வாய்ப்பு வரைக்கும் ஏற்கனவே என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே என்ன பண்ணி, இதை தான் கேட்குறாங்க. எல்லாமே வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு ஒன்றுலேருந்து தானே ஆரம்பிக்கணும். அந்த ஒன்று அப்படிங்கிற ஆரம்பம் வந்து யார் தர்றது? அதை தரக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சில பேர் தான் இருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லாதனாலேயே நல்ல நல்ல இயக்குநர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கும், இது மாதிரியான ஆட்கள் வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு இருக்காங்கல்ல. அதை உடச்சி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடியவர்களாக, அந்த திறமையானவர்களை வந்து அடையாளம் காணக்கூடியவர்களாக இருக்கிறது ரொம்ப கம்மி. கமல் மாதிரி, கமல் அப்படி தான் கவனித்து எடுப்பார். அந்த மாதிரி இருக்கிறது வந்து சிம்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டியே ஆகணுங்கிறனால தான் அதை சொல்கிறேன். director வே கௌதமன் நமக்கு நல்ல நண்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கனவே கலையாதே அப்படிங்கிற படம் தான் அவருடைய முதல் படம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிற திரைப்படம் வந்தது. ரெண்டுமே கவனத்தை ஈர்த்த திரைப்படங்கள். இதை விட அதிகமான அளவில் கவனத்தை ஈர்த்து அவருக்கு பாராட்டு கிடைத்தது வந்து அந்த ஆட்டோ shankar, கொலைகாரன் ஆட்டோ shankar அவனுடைய தொடரை வந்து மக்கள் தொலைக்காட்சியில் எடுத்தார். அப்புறம் சந்தனக்காடு அப்படிங்கிற பெயரில் வீரப்பனுடைய வாழ்க்கையை எடுத்தார். இந்த ரெண்டு தொடர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான சினிமா அப்படிங்கிறத அதையும் தாண்டி இருக்கும். அது ஒரு சின்ன திரையில் வந்து இவ்வளவு ஒரு வீரியமாக ஒரு தொடரை கொடுக்க முடியுமா? அது வந்து அந்த மேக்கிங்காக இருக்கட்டும், இல்லை அந்த ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், அவ்வளவு அசத்தலாக இருக்கும். அப்படிப்பட்டவரை இப்போ வந்து அடுத்ததாக படையாண்ட மாவீரா அப்படிங்கிற படத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இது மறைந்த காடுவெட்டி குரு, வன்னியர் சங்க தலைவராக இருந்த காடுவெட்டி குரு அவர்களுடைய அந்த பயோகிராஃபி அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதுன்னு வெளிப்படையாக அவர் வந்து அதை எதுவும் சொல்லிக்கிட்டு தான் தெரியல. ஆனால் அந்த மாதிரியான ஒரு தகவல் உழவுது. இதில் நமக்கு அது ஒரு விஷயம் இல்லை, அது படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அது தெரியும். அதில் இருந்து ஒரு பாடல் தான் நம்மளுக்கு கவனத்தை ஈர்த்துது. வன்னியர் சோழரா, அந்த பாடலில் வரக்கூடிய ஒரு வரிகள், சோழர் வழி வந்த சூரா, இதான் அந்த பாடல் வரி. அதை எழுதியிருக்கிறவர் அந்த வைரமுத்து. இதில் என்ன அந்த பாட்டில் இந்த வரியை கேட்ட உடனே எனக்கு என்ன டக்குன்னு ஞாபகம் வந்துச்சுன்னா, தஞ்சாவூரில் நடக்கிற சதய விழா நடக்கும் இல்லையா, ராஜராஜ சோழனுடைய சதய விழா பெரிய கோயிலில் வச்சு மையமாக வச்சு நடக்கும். அதான் நினைப்புக்கு வந்துச்சு. என்னன்னா, இந்த ராஜராஜ சோழன் வந்து எங்களுடைய ஜாதின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஜாதிக்காரன் போ போஸ்ட் ஓட்டிருப்பான் அன்னைக்கு. இந்த ஜாதி அந்த ஜாதின்னு இல்லை, பத்து பதினஞ்சு பேர் ஓட்டிருப்பான், எங்கள் ஜாதி எங்கள் ஜாதி எங்கள் ஜாதின்னு. அதில் வன்னியர் சார்பாகவும் போஸ்டர் இருக்கும், ஏதோ ஒரு அமைப்பு ஓட்டியிருப்பாங்க. அது மாதிரி இவங்க நாடாராக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், இப்படி பல இதில் இருக்கும். இப்போ அவங்களாம் இதை வந்து எந்த மாதிரி பார்ப்பாங்க? ஏன்னா ஒரு திரைப்படத்தில் இது வரைக்கும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜராஜன் அப்படிங்கிற பேர்லேயே அவருடைய வாழ்க்கை வரலாறு சினிமாவில் வந்துச்சு, அதில் ஜாதி ஒன்றும் குறிப்பிடப்படலை. அப்புறம் ராஜராஜ சோழன் நான் தான் ரொம்ப ஃபேமஸான பாட்டு, ரெட்டை வால் குருவியில் ஒரு பழைய படம், அந்த பாட்டு இன்னை வரைக்கும் ஃபேமஸ். அதுலேயும் ஜாதி அந்த மாதிரிலாம் இல்லை, அது மு மேத்தா எழுதுனது. இப்போ இந்த ராஜராஜன் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த சோழருங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஜாதின்னு வரக்கூடியது இதுவாக தான் இருக்குது. இதை அந்த மற்ற ஜாதிக்காரர்கள், ராஜராஜனுக்கு உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதில் இன்னொன்று ஞாபகம் வருது என்னன்னா, இதுவே வந்து வைரமுத்து அவர்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நாட்டாமை படத்தில் அதில் வந்து அந்த கவுண்டர் கேரக்டர் தானே, அந்த கவுண்டர் ஜாதி கேரக்டர் தான் வந்து அதில் ஹீரோ, அதை புகழ்கிற மாதிரி பாட்டெலாம் எழுதியிருப்பார். இதில் வந்து வன்னியரை புகழ்றது, அதில் கவுண்டரை புகழ்றது வைரமுத்து சொல்கிறேன். அதில் அதே வைரமுத்து திரைக்கு வெளியில் ஜாதியை மறுத்து ஜாதியை எதிர்த்து எழுதின கவிதைகளும் ஏகத்துக்கு இருக்குது. பார்ப்போம் வைரமுத்து இந்த பேட்டியை கேட்டாருன்னா இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லாருன்னு பார்ப்போம். பிரம்மாண்ட director shankar உடைய சொத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை வந்து அமலாக்கத்துறை வந்து கைப்பற்றி வச்சிருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, enthiran படத்தை உடைய கதை, அந்த கதையை வந்து இவர் திருடிட்டார் அப்படின்னு தான் புகார். அது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விவகாரம். இந்த கீழமை நீதிமன்றம்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேருந்து ஆரம்பித்து அப்புறம் உயர் நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இப்போ கடைசியில் அமலாக்கத்துறைக்கு வந்து இப்போ கையகப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, அது என்ன கணக்கு? அதாவது ரெண்டு கேள்வி இருக்குது. அதில் முதல் கேள்வி, அது என்ன கணக்கு கரெக்டாக பத்து கோடி ரூபா சொத்தை பறிமுதல் பண்ணாங்க அப்படின்னு. அதாவது அந்த அந்த enthiran படத்துக்கு shankar வாங்கின சம்பளத்தோடைய மதிப்பான். அதாவது இந்த enthiran படம் வந்தப்பயே அவர் அதுக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கினதாக ஒரு தகவல் உழவுச்சு. இதுலேருந்து தெரிஞ்சிங்க, அதாவது அவங்க ஒயிட்டில் வந்து வாங்கியிருக்கிறது பத்து, இதான் உண்மை. இவர் தான் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும், வந்து நீதியை நிலைநாட்டணும், இப்படிலாம் படம் எடுக்கக்கூடியவர். இது ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த கதை திருட்டு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை பாதிக்கப்பட்ட தரப்பு என்ன பண்ணியிருக்கு, ரஜினியோடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்காங்க. rajini வந்து I am sorry அப்படின்ட்டு போயிட்டாராம். அதான் rajini தெரி.